வந்தே மாதரம். இது 1993. நான் Mambalam police station inspector, law and order inspector. அப்போ வந்து ஒரு இடைத்தேர்தல் வந்தது மயிலாப்பூர் தொகுதியில். எனக்கு வீடு மயிலாப்பூருங்கிறதுனால நான் அங்கே டியூட்டி போட்டுருந்தாங்க என்ன. சரி, ஓட்டு எனக்கு அங்கே இருந்தது. எனக்கு பிஎஸ்ஏ ஸ்கூலில் டியூட்டி, நான் படித்த ஸ்கூலில் டியூட்டி எனக்கு. அப்புறம் என்னுடைய வாக்கு எங்கள் வாக்கு சாவடியில் இருக்குது. நான் போய் ஏசிக்கிட்ட, அசிஸ்டன்ட் கமிஷனர்கிட்ட, ஐயா நான் போய் என் ஓட்டை போட்டு வந்துடுறேன் அப்படின்னேன். சரி சரி போய்ட்டு சட்டு புட்டுன்னு வாங்க அப்படின்னாரு. அப்படி நம்ம க்யூவில் தானே யூனிஃபார்ம்லாம் போட்டிருந்ததுனால மக்கள் நம்மளை க்யூவில் நிற்க சொல்லலை. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பூத்துக்கு உள்ளே போனேன். உள்ளே போய் பேரை சொன்னேன். பேரை பார்த்துட்டு, சாரி சார் உங்கள் ஓட்டு யாரோ போட்டாங்க, நீங்கள் வேணால் சேலஞ்சு ஓட்டு போடுங்க அப்படின்னாரு. சேலஞ்சு ஓட்டு போடுறது, சேலஞ்சு ஓட்டு போடுறதா, அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். அதுக்கு முன்னால் 1989இல் நான் Arumbakkam inspector, law and order inspector. அங்கே உள்ளே இருந்து ஒரே சத்தம் ஒரு போலிங் பூத்தில். அப்போ 89 அண்ணா நகர் தொகுதியில் கருணாநிதி போட்டியிடுறாரு. ஒரு பெரிய ரகலை உள்ள சத்தம் கேட்குது. என்னென்னா ஒருத்தன் திருப்பி திருப்பி போய் கள்ள ஓட்டு போட போகிறான். நான் உடனே அந்த போலிங் ஆஃபீஸர்கிட்ட, எங்க ஒரு புகார் கொடுங்க, நான் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னேன். இல்லை சார், புகார்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் நான் வெளியே நின்றுட்டு தான் அவன் திருப்பி ஓட்டு போட வந்தான். ஒன்றா ரெண்டு சாத்து சாத்தினேன். எனக்கு அந்த ரைட்டு கிடையாது, ஓட்டு போட கள்ள ஓட்டு போட வரேன், நான் எப்படி ப்ரூவ் பண்ணுறது? பாதிக்கப்ப சம்மந்தப்பட்டவங்க தான் புகார் கொடுக்கணும். இருந்தாலும் நான் ரெண்டு அடி அடிச்சிட்டேன் ஆர்வ கோளாறில். ஒன்றா இப்போ ஏசி ரகுபதினு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்தார். அங்கேருந்து எங்கேருந்து தகவல் கிடச்சி வந்தார். டேரப்பூர் டேரப்பூர்னு அரும்பாக்கத்தில் அப்போ ஒரு மெயின் ரோடு, ஒரே ரோடு தான் இருக்கும். ஒரு கண்ணாபின்னா என்னை திட்டுறாரு சத்தமாக, உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது, ஏன் அடிச்ச நீ அப்படின்னு. ஒரு 20 அடி அவர் கூடவே நடந்து போனேன். அவர் போயிட்டே இருக்கார். நான் பாட்டில் கம்முன்னு நின்றுட்டேன் ஒரு இடத்துல. ரொம்ப தூரம் போயிட்டே திரும்பி பார்க்குறாரு, எங்கடா இவன் ஆளை சத்தத்தையே காணுமான்ட்டு. நான் அங்கே இருந்தேன். அங்கே எனக்கு அந்த ஸ்டேஷன் ஏற்கனவே எனக்கு பெரிய பிரச்சனை. ஏன்னா நம்ம காசு வாங்க மட்டுமில்ல, யோகிய சிகாமணி ஏழை மக்கள் எல்லாம் குடிச்சு குடிச்சு கரெக்டாக பண்ணாங்க. அவங்க போதை தெரியுற வரைக்கும் உட்கார வச்சு ஒரு 75 கூட போட மாட்டேன், புத்தி சொல்லி அனுப்பிச்சி விட்ருவேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் வந்துக்கிட்டு இருந்தது காவல்துறைக்கு, அதிகாரிகளுக்கு எல்லாம் நின்று போச்சு. அதனால் என் மேலே ரொம்ப காட்டமாக இருந்தாங்க. நான் உடனே ரைட், இனிமேல் நம்ம தேர்தல் டைமில் லீவில் போக முடியாது. ஆனாலும் என்னால் தாங்க முடியல அந்த ஆள் கத்துனது. நேராக கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் போனேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. போய் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் இல்லை, நல்லா தானே இருக்கீங்கன்னாரு. அப்போ நல்ல வேளை என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கீழ்ப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் அங்கே வந்தார். நம்மளை பற்றி சொன்ன உடனே சரி சரி லீவில் போங்கன்னு அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கு பிறகு 1991 ராஜீவ்காந்தி தேர்தல் சாகிற டைமில் நான் law college inspector, B2 Esplanade law college inspector. அப்போ தேர்தல் நடக்குது. ஒரு பூத்து லா காலேஜ் பூத்தில் ஒரு மணிக்கு போல் போய் பார்க்குறேன், ஆளே கிடையாது அங்கே. என் கண்ட்ரோலில் 13 பூத்து, ஆளே கிடையாது. நான் போயிட்டு வரேன். ஒரு மணி நேரத்துக்கு 1.5 மணி நேரம் கழித்து திருப்பி அந்த பக்கம் போகிறேன். ஒரு 500 பேர் க்யூவில் நிற்கிறாங்க பூத்தில் ஓட்டு போடுறதுக்கு. என்னடா இது ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஸ்டைலாக ஒரு கையை கட்டிக்கிட்டே இப்படி போனேன். போனால் ஒருத்தன் என்னை பார்த்து லேசாக பொம்மை, க்யூவில் இருந்தவன், அடே டேய் வாங்கடா வாடா எங்கே அப்படின்னு பார்த்தா ஒரு பொம்பளை பேர் இருக்குது போத் வீட்டில். அவர் கையில் வச்சிருந்த ஸ்லிப்பில் பொம்பளை பேப்பர் இருக்குது. ஒரு அரை விட்டேன், அவ்வளோதான், 500 பேர் ஓடி போயிட்டாங்க. உடனே வழக்கம் போல் சுப்பராயன் ஒரு ஏசி அப்போது எனக்கு லா காலேஜ் டிவிஷனுக்கு சுப்பராயன் ஒரு ஏசி. அவர் வந்து சார் போட்டு கத்தி வாயா வா முன்னையார் அந்த வெள்ளம் பார்க்க சொன்னது அப்படின்னாரு. அப்பவும் கருணாநிதி தான் போட்டிட்டார் ஹார்பரில். அதனால் 89இல் கள்ள ஓட்டை நிறுத்தியிருந்தால் கருணாநிதி தோற்றுருப்பார். 1991இல் கள்ள ஓட்டை நிறுத்தியிருந்தால் கருணாநிதி தோற்றுருப்பார். நான் 13 பூத்து, எனக்கு ஒரு பூத்தில் என்னை விரட்டி விட்டார் எங்கள் ஏசி. நான் போய் ஸ்டேஷனில் உட்காந்துக்கிட்டேன், நமக்கு என்ன அப்படின்ட்டு. அது 2093இல் யார் ஜெயிச்சா ஞாபகம் இல்லை எனக்கு. ஆனால் பரமசிவன் சொல்கிற எங்கள் கட்சிக்காரர் நின்னார். அப்பவும் கள்ள ஓட்டு நம்ம ஓட்டே போட்டாங்க. கள்ள ஓட்டு இன்னும் ஸ்பெஷலாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம தென் சென்னையில் ஒரு லெட்டர் கொடுத்துருக்கேன், கள்ள ஓட்டு சமாச்சாரமாக என்ன நடவடிக்கை பார்ப்போம். ஒழுங்காக நான் ஒரு காரியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது நடந்துருந்ததுன்னா கள்ள ஓட்டு வழக்கு ஒரு வழக்கு ஒன்று போடுவேன். ஜெய்ஹிந்த்.